ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நானும் ஒன்றை உன்னிடம் கூறுவதற்காக மூன்று நாட்களாக உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் தொடர்ந்து நீ என்னை அலட்சியம் செய்து கொண்டே இருக்கின்றாய். இன்றாவது என்னை அலட்சியம் செய்யாமல் முழுமையாக இதை கேட்டுவிடு தங்கமே. ஒரு விஷயம் உனக்காக உன் அப்பா நான் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றேன். நீ எந்த ஒரு விஷயத்திற்காக அதிக அளவிற்கு ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தர வேண்டியதாக முடிவெடுத்து விட்டேன். தொடர்ந்து என்னிடம் ஒரே பிரார்த்தனையை நீண்ட நாட்களாக வைத்து கொண்டே இருக்கின்றாய். எப்படியாவது இதை எனக்கு செய்து கொடுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உனக்கானதை உனக்கே செய்து கொடுக்கவே உன் அப்பா நான் உன்னை தேடி இப்பொழுது வந்துள்ளேன். நிச்சயமாக உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அது உனக்கு நல்லதா கெட்டதா என்பதனை பலமுறை யோசித்து உனக்காக அதை உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். நீ தைரியமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். எதை நினைத்தும் வருத்த வேண்டாம். எதிர்பார்ப்பின்றி கொடுக்கும் அனைத்துமே அருள்தான். என்னுடைய அருளை நீ முழுமையாக பெறப்போகின்றாய். நம்மவர் தானே என்று நெகிழ்ந்து நீ செயல் செய்வது அனைத்துமே அருள்தான். அதைத்தான் முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்வேன். அளவில்லா அன்பை உன் உள்ளத்தில் வைத்து கொண்டு பேசாமல் இருப்பது ஏன் தங்கமே? சிலரை பிரிந்து நீ வருத்தப்பட்டது அனைத்தும் போதும். உனக்கு பிடித்தவரை நல்ல புரிதலை ஏற்படுத்தி உன்னை நான் மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன்னுடைய கெட்ட நேரம் முடிந்தது. என் அருளால் நீ மிகவும் பயந்த பெரிய பிரச்சனை தீரும். இன்று இரவுக்குள் நம்ப முடியாத பேர் அதிசயம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ என்னை பார்த்த இந்த தருணத்தில் நீ என் மீது நம்பிக்கையை காண்பிக்கின்றாய். ஆனால் உன்னுடைய உள்ளம் இன்னும் ஏதோ ஒரு தயக்கம் இருக்கின்றது. நீ கீழே விழுமுன் உன்னை நான் முன்னேற்றி பாதுகாப்பேன். நான் வீழ்ந்து விடுவேனா, நான் தோற்று விடுவேனா என்று நீ எதையும் நினைத்து பயம் கொள்ள வேண்டாம். உன்னை வீழ விடாமலும் தோற்க விடாமலும் உன்னை நான் பத்திரமாக பாதுகாக்கின்றேன். சாட்சிகளை சார்ந்து நிற்கும் மனித நீதி தடுமாறலாம். சர்வ சாட்சியாய் நிற்கும் இறைவனின் நீதி ஒரு பொழுதும் தடுமாறுவதில்லை.
தயக்கம் கொள்ளாமல், பயம் கொள்ளாமல் மனதில் மகிழ்ச்சியோடு இரு. நிச்சயமாக நீ கவலைப்படும் விஷயம் இன்று தீரப்போகின்றது. இன்று இரவுக்குள் திடீர் திருப்பம் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய மனம் மகிழப் போகின்றது. நீ மாபெரும் வெற்றியை உன் வாழ்க்கையில் பெறப்போகின்றாய். உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. இதனை நீ பின்பற்று. நிச்சயம் உன் வாழ்க்கை நல்ல மாற்றத்தை உணர்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.